Hello friends, good morning, காலை வணக்கம். இன்றைக்கி காலையிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் சர்ச்சுக்கெல்லாம் போயிட்டு வந்தாச்சு. எங்களை வியாகுல மாதா கோயிலுக்கு தான் போனாங்க. ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி Ash Wednesday, விபூதி புதன். அதால தான் காட்ட கடன்ட்டு எல்லாரையும் ஆறு மணி பூசைக்கே கிளப்பி கொண்டு வந்தாச்சு. பார்த்தீங்களா, எல்லாட்ட நெத்தியிலையுமே திருநீர் அணிஞ்சிருக்கு. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக திருப்பலிகளில் போய் பங்கு பற்றி கொள்ளுங்க. இன்றைக்கு தவக்காலத்தின் ஆரம்பம் முதலாம் நாள். அதால் தான் காலையில் எழும்பி நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல புத்துணர்ச்சியாக தான் இருக்குது. கோயிலுக்கு போயிட்டு வந்தோன்னே சின்னாக்கள் உள்ளுக்கு வர்ற மனமே இல்லைன்னு சொல்லுங்க. அந்த பூனையை பார்த்து விளையாடி கொண்டு இருந்துச்சு. இந்த மாதிரி பூனையை கண்டோன்னா அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. இவேட அப்பா பார்த்தீங்கன்னா இது சரிப்பட்டு வராது, நான் கூட்டுறேன், நீங்கள் என்ன செய்யுங்கன்னு அவர் கூட்ட வலிக்கிட்டார். கொஞ்ச நேரம் பூனையோட விளையாட விட்டுட்டு மேலே வந்தாச்சு. இனி பார்த்தீங்கன்னா நாங்கள் மரக்கறி தான் நண்பர்களே, ஈஸ்டர் மட்டும் நாங்கள் மரக்கறி தான் சமைக்க போகிறோம். சின்னவாக்கு பார்த்தீங்கன்னா அப்பப்போ இருந்துட்டு மீன்கள் ஏதாவது சமைச்சு கொடுப்பேன். நோம்பலாக நான் ஒவ்வொரு வருஷமுமே நாங்கள் மரக்கறி தான். அதால் இனி ஈஸ்டர் மட்டும் நாங்கள் மரக்கறி தான். எங்களோட வீடியோவில் நீங்கள் ஈஸ்டர் மட்டும் மீன் குழம்பு அதுகள் எதுவுமே நீங்கள் பார்க்க முடியாது, சரியா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே திருப்பலிகளில் பங்கு பற்றி கொள்ளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பை டாடா.